நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஆறு வகையான breakfast டின்னர் தான் பார்க்க போகிறோம். முதல்ல செரி டொமேட்டோ பாஸ்தாலேருந்து ஆரம்பித்து மக்காச்சோளத்தில் எப்படி ரொட்டி பண்ணலாம், அதுக்கப்புறம் லெமன் சேமியா, அதுக்கப்புறம் ராகி ரவா இட்லி, கோதுமை ரவா உப்புமா இதெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ப்ரெட் சாண்ட்விச்சும். இதுக்கெல்லாம் முதல்ல ப்ரெட் சாண்ட்விச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அது பண்ணி ஹெல்த்தியானதும் கூட, நல்ல ப்ரோட்டீன் லோடன்னு சொல்லலாம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம பன்னீர் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பன்னீர் எடுத்துக்கலாம். நான் ஒரு நூற்றம்பது கிராம் பன்னீர் எடுத்துகிட்டு அதை நல்லா ஃபைனாக துருவி வச்சுருக்கேன். நீங்கள் பன்னீர் இல்லைன்னா உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். வேக வச்சு நம்ம எடுத்துகிட்டு அதை துருவி கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ இல்லைன்னா காலிஃப்ளவர் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அதில் பீஸா சீசனிங் ஒரு டேபிள் ஸ்பூனும் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸும் நான் போடுறேன். கொஞ்சம் உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரௌன் ப்ரெட் ஸ்லைசஸ் எடுத்துகிட்டு, அதாவது வீட் ப்ரெட், அதில் வந்து மயோனைஸ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பீஸா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து போட்டுட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிடலாம். நீங்கள் தேவைப்பட்டால் சீஸ் கூட வச்சுக்கலாம். பட் நீங்கள் weight loss அப்படி நல்லா போகும்போது ரொம்ப நீங்கள் சீஸ் வைக்கணும்னு அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை பன்னீர் இல்லை அப்படின்னா நீங்கள் நான்வெஜ்ஜில் சிக்கன் அது மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கிரேட்டட் பன்னீரை வச்சுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. ஏன்னா எல்லா சீசனிங்குமே அந்த பன்னீரில் இருக்குது. ஸோ அதனால் இதை நல்லா மூடிட்டு பட்டர் தடவிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம அப்படியே க்ரில் பண்ணிடலாம் ஒரு டூ மினிட்ஸ். ஸோ ரொம்ப சிம்பிளாக நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பண்ணக்கூடியது. உங்களுக்கு பட்டர் தேவையில்லைனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஆயில் ஊற்றி கூட க்ரில் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் தோசைக்கல்லில் கூட, அயன் தோசை தவாவில் கூட போட்டு எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு டூ மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப பர்ஃபெக்டான ப்ரெட் ஸ்லைசஸ். இல்லை மேலே நீங்கள் வெள்ளரிக்காய் வச்சுக்கலாம், தக்காளி, ஆனியன் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் கூட நீங்கள் வச்சுக்கலாம், கேப்சிகம் இதெல்லாமே நான் சிம்பிளாக பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நான் கூடிய சீக்கிரமாக வீடியோ போடுறேன். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட டொமேட்டோ சாஸ் எடுத்துக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு, லஞ்சுக்கு கூட நீங்கள் இதை கொடுத்து விடலாம். இந்த Paneer Sandwich பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பன்னீரில் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதோட கார்ன் சேர்க்கலாம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். இதுக்கப்புறம் வந்து Lemon Rice சேமியாவும், அதுக்கப்புறமா தேங்காய் சட்னி எப்படி வந்து பர்ஃபெக்டான காம்பினேஷனோட பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் சட்னியும் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம அரிசி வெர்மசல்லி எடுத்துகிட்டு, அதாவது ரைஸ் ஃப்ளாரில் பண்ணது, நல்ல ஒரு கொதிக்கிற தண்ணி ஊற்றிட்டு நம்ம உப்பு போட்டுட்டு இந்த இதை ரைஸ் வெர்மசல்லி இதில் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க விடணும்னுலாம் அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளான க்ளூட்டன் ஃப்ரீ breakfast னு சொல்லலாம். சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகாய், தேங்காய், பொட்டுக்கடலை இதை போட்டுட்டு முதல்ல நம்ம அரைச்சிட்றோம். கரகரப்பாக அரைச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
ஸோ இதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷத்துக்கப்புறம் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துடலாம். தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி கொதிக்க விடக்கூடாது. நம்ம சுடு தண்ணி ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வடிச்சிட்டா போதும் அஞ்சு நிமிஷம் இருந்து. இதுக்கு மேலே ஆயில் ஊற்றுறோம் ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ணி வச்ச பீனட்ஸ், அதாவது நிலக்கடலை, நீங்கள் முந்திரி கூட போட்டுடலாம் எக்ஸ்ட்ரா, பச்சை மிளகாய், இஞ்சி. ஸோ இதில் பெருங்காயம் போட்டுரும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், பீன்ஸ், கேரட் எல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா வதக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தண்ணி ஊற்றாமல் வதக்கணும். தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த வெஜிடபிளோட கிறிஸ்பினஸ் வந்து போயிடும், சொத சொதன்னு ஆகிடும், சாப்பிடும்போது டேஸ்ட்டும் இருக்காது. ஸோ அதனால் நம்ம தண்ணி ஊற்றாமல் தான் நம்ம எதுவுமே பண்ணணும். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் டு ஹையில் வைக்கும்போது இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக மாறிடும். ஸோ பர்ஃபெக்டாகவும் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்ட தேங்காய் கூட போட்டுக்கலாம். நம்ம நார்மல் சேமியா யூஸ் பண்ணுறத விட நம்ம அரிசியில் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளூட்டன் ஃப்ரீயாக இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து ஈஸியாக ஜீரணம் ஆகிற மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம் ஹெல்த்தியானது கூட. இப்போ வந்து ஒரு நான் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து என்ன போடுறேன்னா தேங்காய் போடுறேன், நான் துருவி போடுறேன். நீங்கள் சின்ன சின்ன பல்லு பல்லாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து டேஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கும். இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் நீங்கள் வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக மட்டும் சாட் பண்ணால் போதும். ஸோ ஒரு ஃபிஃப்டி செகண்ட்க்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த சேமியா, அரிசி சேமியாவை எடுத்து இதில் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த வெஜிடபிள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ நீங்கள் தேவைப்பட்ட சாஸஸ் கூட ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த சாஸாக இருந்தாலும் green chilli sauce, red chilli sauce, even நீங்கள் சிஸ்வான் கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லா ஸ்பைஸியாக கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு சவுத் இண்டியன் breakfast, அந்த இடியாப்பம் வெரைட்டியில் பண்ணுறது இது. ஸோ ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக ரொம்ப நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு அந்த அரிசியில் பண்ண சேமியா வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ நான் லெமன் போடுறேன். இதெல்லாமே உங்களுக்கு ஆப்ஷனல் தான். லெமன் எல்லாம் லெமன் வந்து ஃப்ளேவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், நல்ல அந்த டேஸ்ட்டையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ ரொம்ப நேரம் ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேமியா கெட்டு போகாது. ஸோ பாருங்கள், ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அப்போ கூட நமக்கு ஸ்டிக்கி ஆகலை. நம்ம அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் சுடுதண்ணியில் அதை வந்து வேக வச்சோம். ஸோ பர்ஃபெக்டான நமக்கு சேமியா ரெடி ஆகிடுச்சு. ஸோ நல்ல ஒரு breakfast இல்லை டின்னர் இல்லை ஈவினிங் குழந்தைகளுக்கு கூட இதை கொடுக்கலாம். ரைஸில் பண்ணியிருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த சாம்பார் யூஸ் பண்ணலாம். தேங்காய் சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இதுக்கு நீங்கள் புளி யூஸ் பண்ணலாம், தக்காளி யூஸ் பண்ணிங்கன்னா இன்னொரு வெரைட்டி ஆகிடும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற ஒரு யூனிக்கான ஒரு ரெசிபி. கிட்டத்தட்ட பர்ஃபெக்டான weight loss ரெசிபின்னு சொல்லலாம். அதாவது Corn Roti, இதோட தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டான ஒரு weight loss ரெசிபின்னு சொல்லலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இது பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்கும். இதுக்கு இந்த மக்காச்சோள மாவு எடுத்துக்கலாம். அதாவது மெய்ஸ் ஃப்ளார், கார்ன்ஃப்ளவர் ஒரு கப், கோதுமை வந்து கால் கப், தயிர் மூணு டேபிள் ஸ்பூன், ஜீரகம், அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, பெருங்காயம், கேப்சிகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், இதுக்கப்புறம் இஞ்சி, வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் கேரட்டை கூட துருவி போடலாம். உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள் இருக்கோ எல்லாமே போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். இந்த கோதுமை மாவு போட்டிருக்கிறதுனால இந்த ரொட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரும். இந்த மாவு பிசைகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம்தான் ஆகும். நம்ம வந்து சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசையணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்தாலும் ஓகே தான். இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் நம்ம ரொட்டி பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஒரு கையளவு எடுத்துக்கலாம். வாழை இலை இல்லைன்னா பட்டர் ஷீட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆயில் தடவிட்டு நம்ம வந்து அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டுற மாதிரி இருந்து இருக்கிற சமயத்தில் நீங்கள் வந்து தண்ணியை தொட்டு நம்ம வந்து அது ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தின்னாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தின்னாக வந்து பண்ணிவிடுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ரொட்டி சாப்பிட்டா போதும். நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னராகவோ எடுத்துக்கலாம். இந்த மக்காச்சோளத்தில் பார்த்தீங்கன்னா சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் இதை சாப்பிட்டிங்கன்னா லஞ்ச் வரைக்குமே நமக்கு பசிக்காது. ஸோ அதனால் நம்ம எதுவும் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதனால் வெயிட்டும் வந்து நமக்கு ரொம்ப போடாது. இப்போ நான் தின்னாக வந்து பண்ணதுக்கப்புறமா நான் அயன் தோசைக்கல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஆயில் கொஞ்சம் மட்டும் ஊற்றிட்டு இதே மாதிரி நம்ம அப்படியே வச்சிடுறோம் இந்த பட்டர் ஷீட். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி செகண்டுக்கு அப்புறமா இந்த பட்டர் ஷீட்டை அப்படியே எடுத்துடலாம். இதில் ஆயில் தடவி இருக்கிறதுனால இது ஒட்டாது. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா எல்லோயிஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் மைதாவோ வேறு எதுவுமோ நம்ம மிக்ஸ் பண்ணலை, நெய் கூட நம்ம போடலை. நீங்கள் தேவைப்பட்டால் குழந்தைகளுக்குன்னு கொடுக்கும்போது நெய் போட்டுக்கலாம்.
மற்ற எல்லா கண்ட்ரீஸ்லேயுமே மக்காச்சோள மாவு ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க. நாம் மட்டும்தான் இதை யூஸ் பண்ணுறதில்ல. மைதா இது மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுவும் நம்ம வந்து யூஸ் பண்ணி பழகணும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புளி சட்னி எதோட வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மக்காச்சோள ரொட்டிக்கு அப்புறமா நம்ம பார்க்க போகிறது திரும்பவுமே ஒரு கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற ஒரு யூனிக்கான உப்புமான்னு சொல்லலாம். அதாவது சின்ன ரவையில், கோதுமை ரவையில் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துகிட்டு கடுகு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு போட்டுட்டு நல்லா வதக்கலாம். இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ரவையை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அதாவது கோதுமை ரவை. இப்போ ரோஸ்ட் பண்ண நிலக்கடலையும் முந்திரியும் போட்டுட்டு பெருங்காயம் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம், பச்சை பட்டாணி இதையும் போட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, இஞ்சி போட்டுக்கலாம், கருவேப்பிலை, கேரட், பீன்ஸ், உங்கள்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ எல்லாமே போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக வரும். இப்போது மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா வந்து அஞ்சு கப் தண்ணி ஊற்றுறோம். அதாவது ரெண்டு கப் ரவைக்கு அஞ்சு கப் தண்ணி, அதாவது ஒன்று is to two point ஃபைவ்னு சொல்லிவிட்டு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கப் ரவைக்கு ரெண்டரை கப் தண்ணி எடுத்துக்கணும். இது நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதில் ரோஸ்ட் பண்ண கோதுமை ரவையை போடுறோம். ரொம்ப சின்னதாக சூப்பராக இருக்கும் இந்த ரவை. அதுக்கப்புறம் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கிட்டு மூடி என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு விசில் மட்டும் விடலாம். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான நமக்கு கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆகிடுச்சு. நம்ம சட்னியோடு எடுத்துக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிரோடு எடுத்துக்கலாம், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பேன் மெத்தடில் வச்சுட்டு அப்படியே நம்ம கிளறிட்டே இருக்கிறதுக்கு இது மாதிரி பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயம் ரொம்ப ஸ்டிக்கி இல்லாமல் அப்படியே தனித்தனியாக உதிரி உதிரியாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா weight loss அப்படின்னு போகும்போது நீங்கள் இதை வந்து பண்ணலாம். ஒரு பர்ஃபெக்டான weight loss ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ராகி ரவா இட்லி. ராகி ரவா இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டானது. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம் நீங்கள். இதுக்கு ஒரு கப் ரவை எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா ராகி ஒரு கப், அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணும்போது அந்த ராகியோட பச்சை வாசனை போயிடும். இதுக்கப்புறம் இதை நம்ம ஆற வச்சிடலாம். ஒரு பவுலில் போட்டுட்டு, நீங்கள் சூடாக இருக்கும்போது தயிர் ஊற்றினா திரிஞ்சிடும், அதனால் கொஞ்சம் ஆற வைக்கணும். உப்பு தேவையான அளவு, தண்ணி ஒரு கப் ஊற்றிக்கலாம், தயிர் ஒரு கப். இதை வந்து பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா கலக்கணும். ஒரு தோசை பேட்டர் கன்சிஸ்டன்சி மாதிரி நமக்கு வரணும். தோசைக்கு எப்படி மாவு அரைப்போமோ அதே மாதிரி. தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இந்த மாவு ரெடி பண்ணதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே விட்டுருவோம் அந்த ரவை ஊறுறதுக்காக. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஈனோ போட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்காக ரொம்ப நேரம் நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா பேட்டர் ரொம்ப ஹார்டான மாதிரி ஆகிடும். கொஞ்சம் ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமானது மட்டும் இல்லாமல் weight loss அப்படிங்கும்போது நீங்கள் இதை பண்ணலாம். மார்னிங் breakfast டின்னர் வந்து நம்மளால் பண்ண முடியல, ரொம்ப வந்து டைம் இல்லை அப்படிங்கும்போது இது மாதிரி சிம்பிளாக பண்ணிக்கலாம். இப்போது நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இட்லி பிளேட் எல்லாமே நல்லா தடவி விட்டுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் இது வாழை இலையில கூட நம்ம ஊற்றி சாப்பிட்லாம். இப்போது நம்ம ரெடி பண்ண அந்த பேட்டர், ராகி ரவா பேட்டர் நம்ம இதில் ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் தாளித்து கொட்டுறது, அதாவது சீசனிங் எல்லாம் எதுவும் பண்ணல. நீங்கள் தேவைப்பட்டால் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு சீசனிங் கூட பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம்தான் வேகிறதுக்கு. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான, ரொம்ப சாஃப்டான, ரொம்ப ஹெல்த்தியான ராகி ரவா இட்லி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சட்னி சாம்பாரோடு எடுத்துக்கும் போதும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டீமோல்ட் பண்ண வரல அப்படின்னா அந்த ஸ்பூனை வந்து தண்ணியில் வந்து கொஞ்சம் தொட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். ஸோ எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா பூ மாதிரி இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி சட்னியும் சாம்பாரும் ரொம்ப பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு சாஃப்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ப்ராக்கலி செரி டொமேட்டோ பாஸ்தா. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பாஸ்தா போட்டுக்கலாம். ஸோ தண்ணி கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் பாஸ்தா போடுங்க. இது வந்து நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். ஸோ இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில், ஆனால் வீட்லேயே உள்ள ஃப்ளேவர்ஸோட பர்ஃபெக்டாக பண்ண போகிறோம். உங்களுக்கு உடச்சி பார்த்தா தெரியும், உடையும், ஆனால் ஸ்டிக்கியாக இருக்காது. இப்போ தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். இப்போ நம்ம ப்ராக்கலி போடுறோம். ப்ராக்கலி இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த ப்ராக்கலி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த ப்ராக்கலியில் விட்டமின் கே எல்லாம் நிறையா இருக்குது, சத்தானது கூட. பாஸ்தா அப்படின்னு போகும்போது நீங்கள் ப்ராக்கலி இல்லைன்னா மஷ்ரூம் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை நல்லா கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஃபைனாக வேணாம். இப்போது செரி டொமேட்டோ இது வந்து கிடச்சதுன்னா நீங்கள் வாங்கலாம். நார்மலாக வீட்டில் தோட்டத்தில் நம்ம போடுவோம். ஸோ எப்படியுமே இருக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் பெரிய தக்காளி வந்து போடலாம், இல்லை குட்டி குட்டி தக்காளி கிடைச்சா கூட போடலாம். இது ரெண்டாக மட்டும் கட் பண்ணால் போதும். இது ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப சாஃப்டானது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பட்டர் போட்டுட்டு கொஞ்சம் உருக விடுங்க. இதுக்கப்புறம் பாஸ்தா சீசனிங், அதுக்கப்புறமா செரி டொமேட்டோவையும் அந்த ப்ராக்கோலியும் போட்டு நல்லா டாஸ் பண்ணணும். ஒரு நல்ல கிறிஸ்பியாக வர வரைக்கும் அந்த பட்டர்லேயே அந்த பாஸ்தா சீசனிங் இருக்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ பாஸ்தா சீசனிங் போடுறதுக்கான ரீசன் என்னென்னா, அது ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் இருக்கணும், ஃப்ளேவரோடு இருக்கணும், அதுக்காக தான். இப்போது உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றியெல்லாம் நீங்கள் வேக வைக்கக்கூடாது. அப்படி வேக வச்சிங்கன்னா ஃப்ளேவர் டோட்டலாக மாறிடும். ஸோ அப்படி பண்ணாதீங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் பட்டர் போடுறோம். இதுக்கப்புறம் வந்து பூண்டு, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பாஸ்தா சீசனிங், இதெல்லாமே வந்து இந்தியன் ஃப்ளேவர்ஸோடு தான் இருக்கும். நல்லா வந்து வதக்கணும். பூண்டு வந்து வதங்காமல் இருந்தால் நல்லா இருக்காது. மைதா இல்லை கோதுமை மாவு, நான் கோதுமை மாவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஃப்ளேவரை வந்து இதை மாற்றாது கண்டிப்பாக. நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் ஆகணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். இதுக்கப்புறம் மிளகு பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வந்து வதக்குங்க. இதுக்கப்புறம் பால் கிட்டத்தட்ட நானூற்றம்பது எம்எல் பால் ஊற்றுறோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்லா திக்காக வரும். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்தோடனே டொமேட்டோ சாஸ் போடணும். ஏன்னா நம்ம பிங்க் சாஸ் ஸ்டைலில் பண்ண போகிறோம். அதனால் ஒயிட் சாஸ் அப்படிங்கும்போது நீங்கள் அதோடையே விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ பாஸ்தா போடணும். இதோடையே சேர்ந்து அந்த பாஸ்தா குக் ஆகணும். ஏன் வந்து பாஸ்தா குழந்தைகளுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னா, நம்ம ப்ளைனாக கொடுக்குறோம். பாஸ்தா தண்ணியில் வேக வச்சு வேக வச்சோன்னே எடுத்து அப்படியே போட்டிங்க அப்படின்னா அது ஃப்ளேவர் இறங்காது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா அதோடைய ஃப்ளேவர் இறங்கிடும். இப்போ சீஸ் கிட்டத்தட்ட கால் கப் போடலாம். குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது சீஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கால்சியம் அதிகம் உள்ளது. பால் குடிக்காத குழந்தைகள் கூட இதை நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் தேவையான எல்லா சீசனிங்கும், மிளகு, பாஸ்தா சீசனிங் பார்த்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது க்ரீமியாக வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா பால் ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வதக்கி வச்சு எல்லாத்தையுமே போட்டுடலாம். ப்ராக்கோலி நீங்கள் தேவைப்பட்டால் நான் சொன்ன மாதிரி மஷ்ரூம் போடலாம், பன்னீர் போடலாம். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை வந்து டேரெக்டாக குழந்தைகளுக்கு சர்வ் பண்ணலாம். சூடாக இருக்கும்போதும் சாப்பிட்லாம். கொஞ்சம் ஆறி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப கெட்டியாகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா கொதிக்கிற தண்ணியோ பாலோ ஊற்றுனீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ.